ஹாய் ஃபேமிலிஸ், இன்றைக்கி நைட்டுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தேன். சரி ரசம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணிக்கிட்டேன். மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்குமே என்ன செய்கிறதுன்னு நினச்சி நினச்சி டே போயிடும் போல் இருக்குது. ஸோ ரசம் மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நல்லா ரெண்டு பழுத்த தக்காளியை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதில் நான் வந்து புளியும் வந்து கரைச்சி அதிலே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதை நல்லா கொஞ்சம் கலரினதுக்கப்புறமா நான் தக்காளியை ரெடி பண்ணி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதையும் நான் வந்து அதில் சேர்த்துட்டேன். எங்களுக்கு தக்காளி ரசம் ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து நான் நைட்டுக்கு தக்காளி ரசமே வச்சு விட்டேன். ரசம் ரொம்பவே எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் ரசமே பண்ணிட்டேன். ஸோ சைட் டிஷ்க்கு என்ன பண்ணலான்னு இருந்தேன். ஆல்ரெடி வந்து நான் ஃப்ரிட்ஜில் நெத்திலி மீன் வந்து கலரி வச்சுருக்கேன். ஸோ அதை பொரிச்சிக்கலான்னு இருந்துருந்தேன். ஸோ இன்றைக்கி நைட் டின்னரும் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெடி ஆகிடுச்சி. ரசம் வந்து லைட்டாக கொதிச்சதுக்கப்புறமா அதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு சூப்பராக ரசமும் அதுக்கப்புறம் வந்து நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவுமே ரெடி ஆகிடுச்சி. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு டேஸ்ட்டு. எனக்கு நெத்திலி ஃப்ரை ரொம்பவே பிடிக்கும். நான் பீச்சுக்கெலாம் போனாலே இதெல்லாம் நெத்திலி தான் மோஸ்ட்லி வாங்குவோம். எனக்கு இது சாப்பிடும்போது இது வந்து ஒரு கடையில் சாப்பிட்ற ஃபீல் மாதிரி தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டின்னர் பார்த்திங்கன்னா தக்காளி ரசமும் அப்புறம் நெத்திலி மீன் தான். ஸோ இதோட காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு ரசத்துக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சைட் டிஷ் என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃபேமிலிஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.